Welcome. யார் எட்டி பார்ப்பது? கமெண்ட் போடுங்கள் பார்ப்போம். அம்மா அம்மா மெசேஜ் வருது, லைக் போடுங்க. பவிக்குட்டி என்ன பார்க்குறீங்களா? பவித்ரன், பவித்ரன் வாங்க. பவித்ரன் பொம்மை டிவி பார்த்துட்டு இருக்கிறான். ரஞ்சிதாக்கா எப்படி இருக்கீங்க? வாங்க ஸ்வீட்டு. நான் நல்லா இருக்கேன் ஸ்வீட்டு, நீ நல்லா இருக்கியா? பவிக்குட்டி இங்க வா. நான் நல்லா இருக்கேன் ஸ்வீட்டு, நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷலு? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தம்பி பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக்கு போடு ஸ்வீட்டு. இங்கே வா, இங்கே வா ரமாச். அப்படியா? அடி விழுந்துடாத. பச்சை பயிறு சோறு குழம்பா? சூப்பர். பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? பவித்ரன் எங்க ஓடுறீங்க? ஐயோ உன்னை வர சொல்லிட்டு இது ஒரு பெரிய பிரச்சனை. அடே அடே இங்க.